Mukesh Ambani அவர்களோட பையன் Anant Ambani அவர்களோட கல்யாணத்துக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எடுக்க போறாங்க அண்ட் அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரப்போகுது அப்படிங்கிற தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்தியாவோட பிரபல தொழிலதிபரான mukesh ambani மற்றும் nita ambani இவங்களோட இளைய மகன் Anant அம்பானிக்கு வர ஜூலை பன்னெண்டாம் தேதி மேரேஜ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். ஆனால் அதற்கு முன்னாடி மார்ச் ஒன்று ரெண்டு மூணுல ப்ரீ வெட்டிங் பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஃபங்க்ஷன் இப்போ செம்ம பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல அவங்க போட போற ட்ரெஸ் என்ன அப்படிங்கிறது ரிவீல் ஆகியிருக்கு. Anant Ambani ஷெர்வானி வியர் பண்ண போறாரு, radhika merchant லெஹங்கா வியர் பண்ண போறாங்க. இதுல என்னடா ஆச்சரியம், எல்லாருமே அங்கிட்ட அந்த மாதிரி தானே போடுவாங்க அப்படின்னு நினைச்சா அங்கதான் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் அம்பானி அவர்கள் ஒளிச்சு வச்சிருந்திருக்காரு. அவங்க போட போற ட்ரெஸ் அப்படிங்கிறது தங்கத்தால் ஆனது. மேலும் அதுல வைரங்கள் வைடூரியங்கள் அப்படின்னு மிக முக்கியமான பொருட்கள் எல்லாமே பதிக்கப்பட்டிருக்குமாமா. அண்ட் அந்த ஒரு ட்ரெஸ்ஸோட ரேட் மட்டுமே பல கோடிகளுக்கு மேல, கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலேயே அந்த ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவங்களோட நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோடையே இந்த ட்ரெஸ்ஸஸ்க்கான வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சிருக்கு. அப்பவே அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனந்த் அவர்களுக்குன்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க, radhika merchant அவர்களுக்குன்னு கணக்கச்சிதமாக எடுத்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு ட்ரெஸ்ஸோட விலை மட்டுமே பல கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஆனந்த் அவர்கள் போட்டிருந்த வாட்சோட ரேட்டு மட்டுமே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடிக்கு மேலே இருந்துச்சு. ஒரு வாட்சுக்கே இந்த அளவுக்கான காசு அப்படிங்கும் போது கண்டிப்பாக அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு எந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால யோகிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கல்யாணம் நடக்க போகிற இடத்துக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு குட்டி ஃபாரஸ்ட் உருவாக்க மூவாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்தையே வேற மாதிரி மாற்றிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அங்கே வந்திருக்கவங்க எல்லாமே மிகப்பெரிய விஐபிஸ். அவங்கள கூட்டி வர ஏர்போர்ட்டுக்கு போயிருந்த கார்கள் மட்டுமே கிட்டத்தட்ட பல கோடி மதிப்புள்ள கார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிஎம்டபிள்யூ, ரோல்ஸ் ராயல்ஸ் இந்த மாதிரியான கார்கள் தான் அங்கே ஏர்போர்ட்டுக்கு வெளியில டாக்ஸியாக நின்றுச்சு. அப்படின்னா பார்த்துக்கோங்க அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏகப்பட்ட முக்கிய பிரமுகர்கள் வந்திருந்தாங்க. பாலிவுட் இண்டஸ்ட்ரி மொத்தமும் எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் மூணு கான்களை சேர்ந்து நம்ம ஒரு ஸ்டேஜில் பார்க்கவே முடியாது. அது மிகப்பெரிய ரேர் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்தை அம்பானி அவர்கள் அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு. என்னடா ஆச்சு அப்படின்னா ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இவங்க மூணு பேருமே Anant Ambani அவர்களோட மேரேஜ் அன்னைக்கு டான்ஸ் ஆட போறாங்க. அதோட முன்னோட்டமா நேற்று ப்ரீ வெட்டிங்ல அவங்க ஆடின வீடியோஸ் எல்லாம் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வருது. இதை பார்த்துட்டு பாலிவுட் இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு எல்லாருமே திகைச்சு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே ப்ரீ வெட்டிங்க்கு மட்டும் செலவாகியிருக்கு. இதெல்லாம் ஜுஜிபி அப்படின்னும் கல்யாணத்துக்கு இதை விட பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒரு ப்ரீ வெட்டிங்க்கு ஆயிரத்தி முந்நூறு கோடியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.